ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க கொண்டு வரப்பட்ட சட்டங்களை தான் பார்க்குறோம். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரதுக்கான சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலாளர் இழப்பீடு சட்டம் 1923, இந்திய தொழிற்சங்கங்கள் சட்டம் 1926, ஊதிய தொகை சட்டம் 1936, இந்திய தொழில் தகராறுகள் சட்டம் 1947, தொழிற்சாலைகள் சட்டம் 1948, குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948, சுரங்கங்கள் சட்டம் 1952, மிகை ஊதிய சட்டம் 1965, ஒப்பந்த ஊழியர் ஒழுங்குமுறை மற்றும் தடுப்பு சட்டம் 1970, கொத்தடிமைகள் ஒழிப்பு சட்டம் 1976. இந்த கொத்தடிமைகள் ஒழிப்பு சட்டம் நிறைய முறை கொஷினில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அடுத்த கொஷின், குழந்தை தொழிலாளர் தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1986. இந்த 1986இல் இயற்றப்பட்ட சட்டம் 2016இல் சிறார் மற்றும் விடலை பருவ தொழிலாளர் தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்தது குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு 2006. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான வீடியோஸோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.